Hello friends, welcome to Ranjith Info, your complete infotainment. IPL fever ஆரம்பிச்சாச்சு. இனிமே மும்பையா சிஎஸ்கேவா நாங்கள் கெத்து நீங்கள் கெத்துன்னு சண்டை ஃபுல்லாக நம்ம பார்க்கலாமானா அதுதான் இல்லை. ஏன்னு தெரியும்னா நம்ம வீடியோ ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்படியே நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. எல் கிளாசிக்கோனா உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும். ஆல்ரெடி வந்துட்டு csk vs Mumbai, அதுவும் வந்துட்டு rohit vs dhoni ஆடும்போது அந்த ஒரு ஃபயர் இருக்கும். அது ஆல்ரெடி வந்துட்டு ரீசெண்ட் நாளாவே வந்துட்டு எல் கிளாசிக்கோ இனிமேல் நடக்குமான்னு கேட்டால் ஒரு சந்தேகமாக இருந்தது. அதுக்கு என்ன காரணம்னு உங்களுக்கு ஆல்ரெடி தெரியும். சில மாதங்களுக்கு முன்னாடி வந்துட்டு மும்பை இந்தியன்ஸ் டீம் வந்துட்டு rohit சர்மாவை கேப்டன்சிலிருந்து நீக்கினாங்க. அதுக்கு முக்கியமான ஒரு காரணம் ஹர்திக் பாண்டியாவோட என்ட்ரி டீமுக்குள்ளே வந்தது. இதை வந்து ஃபேன்ஸ் எல்லாம் வச்சு செஞ்சாங்க. நம்பர் 1ல இருந்த சோஷியல் மீடியாவில் ஃபேஸ்புக்கை இன்ஸ்டாலன்னு தெரியல, கிட்ட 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 கிட்டன்னு அப்படியே ஒரு 10 லட்சம் மேலே வந்துட்டு அன்ஃபாலோ பண்ணிட்டாங்க. ஸோ அப்படியே வந்துட்டு ஆர்சிபி ஈசாலா கப் நம்தேலாம் கூட வந்துட்டு மும்பை இந்தியன்ஸை அடிச்சு பிடிச்சி தள்ளிட்டு மேலே வந்துடுச்சு சோஷியல் மீடியாவில். ஸோ இந்த அளவுக்கு வந்து ஃபேன்ஸ் வந்துட்டு வச்சு செஞ்சுட்டாங்க. இந்த மாதிரி வந்துட்டு சிஎஸ்கேவும் வச்சு செஞ்சிருவாங்களோ அப்படின்னு ஒரு பயந்து நம்ம csk மேனேஜ்மெண்ட் ஒரு நரித்தந்திரத்தை பண்ணாங்க. அது என்னன்னு தெரிஞ்சுக்கணும், வீடியோ ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க. எது என்னவோ, ஸோ வழக்கம் போல் நம்ம ipl ஆரம்பிச்சு எல்லாத்தையும் மறந்துட்டு நம்ம வெறும் கிரிக்கெட்டை மட்டும் பார்ப்போம். ஸோ இந்த வாட்டி அந்த அளவுக்கு ஆர்வம் இருக்கான்னு கேட்டால் இப்போதைக்கு இல்லை. ஒரு வேளை மேட்ச் ஆரம்பிச்சுட்டாங்க, சீசன் போக ஆரம்பிச்சுது, ஒருவேளை csk டவுன் ஆகுது, மும்பை மேலே வருது, இல்லை மும்பை டவுன் ஆகுது, csk மேலே வருது, இந்த மாதிரி ஏதாவது ஒரு எதிர புதிரமாக நடந்ததுன்னா ஒரு வேளை ஒரு ஆர்வம் வரும். பாண்டியாவோட பர்ஃபார்மன்ஸை வந்துட்டு எல்லாருமே ஒத்து கவனிப்பாங்க. அதே மாதிரி ருத்ராஜோட பர்ஃபார்மன்ஸையும் அவங்க ஒத்து கவனிப்பாங்க. ருதுராஜ் கெய்க்வாட் பொறுத்த வரைக்கும் வந்துட்டு அவர் ஒரு கேப்டன்ஷிப் மெட்டீரியலாக கேட்டால் என்னை பொறுத்த வரைக்கும் இல்லை. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்துட்டு என்னை பொறுத்த வரைக்கும் ரொம்ப நாளாக இருக்கணும், ஓரளவுக்கு வந்துட்டு டீம் எல்லாம் கவர் பண்ணி இருக்கணும். ஜடேஜாக்கு நல்லா அந்த வாய்ப்பு தான். ஆனால் ஜடேஜாக்கு வந்து பார்த்தீங்கன்னா அந்த கான்ஃபிடென்ட் இல்லை, பயந்துட்டாரு. ஒரு சீசன் கொஞ்சம் புவராக பர்ஃபார்ம் பண்ணவொடனே ஃபேன்ஸ்லாம் வச்சு செஞ்சுட்டாங்க. முக்கியமான விஷயம் என்னன்னா, இந்த மாதிரி பிளேயர்ஸு லீடர்ஷிப் இருக்கிற ஒரு பிளேயர்ஸ்லாம் வந்துட்டு கொஞ்சம் யோசிக்கிற ஒரு காரணம் வந்து பார்த்தீங்கன்னா சிஎஸ்கேவோட ஃபேன் பிஹேவியர் தான். csk ஃபேன்ஸை வந்து பார்த்தீங்கன்னா தோல்வியை ஏற்றுக்கவே முடியாது. அவங்க ஆல்ரெடி எப்பவுமே வந்துட்டு அவங்க ஜெயிப்பை மட்டும் எதிர்பார்ப்பாங்க. ஸோ அந்த மாதிரி தோல்வியாக வந்துச்சுன்னா அவங்க வச்சு செய்ய ஆரம்பிச்சிடுவாங்க. அதுக்கெல்லாம் பயந்து தான் வந்துட்டு ஜடேஜா வந்துட்டு கேப்டன்ஷிப்லேருந்து ஆல்ரெடி ட்ராப் ஆகிட்டாரு. ஸோ ருதுராஜ் கெய்க்வாட் வந்துட்டு ஒரு வண்டர்ஃபுல் பிளேயர், ஒரு ஃபர்ஸ்ட் கிளாஸ் பிளேயர், பக்காவாக பால் மிடில் பண்ணுவார், ஒரு குட் டெக்னிக்கல் பிளேயர். ஆனால் அவருக்கு அந்த கேப்டன்ஷிப் பேர்டன் கொடுத்து அவரோட ருதுராஜ் கெய்க்வாட் ஒருத்தர் தான் அந்த csk டீமே சுமந்துட்டு போகிறாரு ஆல்மோஸ்ட் எல்லா சீசன்லையும் ஒரு பிளேயிங் பர்ஃபார்மன்ஸில். அவர் மேலே ஒரு கேப்டன்ஷிப் வந்ததுக்கப்புறம் அவர்கிட்ட அந்த பர்ஃபார்மன்ஸ் எதிர்பார்க்க முடியுமா அப்படின்னு கேட்டால் கொஞ்சம் சந்தேகம் தான். ஏன்னா வந்துட்டு அவர் நிறைய டீமை வந்துட்டு லீட் பண்ணுற எக்ஸ்பீரியன்ஸ் அவருக்கு எதுவும் கிடையாது.
ஆனால் ஒரு வண்டர்ஃபுல் பிளேயர், ஒரு ஃபைண்ட் ஆஃப் the டோர்னமெண்ட்னு நம்ம சொல்லலாம். வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். ருத்ராஜ் கைக்வாட் சென்னையோட கெத்தை வந்துட்டு தூக்கி நிப்பாட்டுவாரா இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு போக போக தான் நம்மளுக்கு தெரியும். அவருக்கு கூட dhoni வந்து சப்போர்ட்டாக இருப்பார்னு எதிர்பார்க்குறோம். பட் எந்த அளவுக்கு என்ன சர்ப்ரைஸ் வச்சிருக்காங்களான்னு தெரியல. ஒருவேளை dhoni பேரை மட்டும் வச்சுட்டு ஒரு 2-3 மேட்ச் மட்டும் ஆட விட்டு ரெஸ்ட் ரெஸ்டடாக எடுக்கிறாங்களா இல்லை பிளேயிங் லெவலில் மட்டும் வச்சுக்கிறாங்களான்னு தெரியல. அது நம்ம வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். ஸோ மும்பை இந்தியன்ஸ் டீம் ரொம்ப தைரியமாக வந்து பார்த்தீங்கன்னா கேப்டன்சியை வந்துட்டு மாற்றிட்டாங்க. ஸோ அவங்களுக்கு ஃபேன்ஸை பற்றிலாம் வந்துட்டு எப்பவுமே கவலை கிடையாது. ஏன்னா வந்துட்டு ஒரு கார்பெட் மாதிரி திங்க் பண்ணுவாங்க. ப்ளஸ் அவங்க வந்துட்டு ஒரு டீம், அது வந்து ஒரு பக்கா வந்துட்டு ஒரு டெவலப்பிங் டீம். அவங்க அப்படி தான் நாங்கள் பண்ணுவோம், அப்படி தான் பும்ராவை உள்ளே கொண்டு வந்தோம். நிறைய பேர் நாங்கள் இப்படி தான் வந்துட்டு திடுக்குன்னு டிசிஷன் எடுப்போம், ரொம்ப போல்டாக எடுப்போம். இப்படி தான் வந்துட்டு rohitஐயே நாங்கள் வந்துட்டு உள்ளே கொண்டு வந்தோம். ஸோ அந்த மாதிரி வந்துட்டு நாங்கள் லாங் டேர்ம் ஃபியூச்சராக பார்க்குறோம் அப்படி இப்படின்னு சொல்லி சமாளிச்சுட்டாங்க. என்னதான் இருந்தாலும் சொல்லி rohit Sharma வந்துட்டு நல்ல பீக் ஃபார்மில் இருக்காரு. அதுவும் வந்துட்டு ஒரு கேப்டன்சி சூப்பராக பண்ணார். ஸோ இந்த மாதிரி டைமில் வந்துட்டு rohit Sharma உள்ளே கொண்டு வந்து சமாளிக்கிறாங்க. ஆனால் ஹார்திக் பாண்டியாவோட டிமாண்டுன்னு தான் நம்மளுக்கு எல்லாருக்குமே தெரியும். அவர் கேப்டன்சியாக இருந்தால் மட்டும்தான் உள்ளே வருவார் அப்படின்ட்டு ஒரு டிமாண்ட் வச்சார். எல்லாத்தையும் தாண்டி ஹார்திக் பாண்டியா மும்பை இந்தியன்ஸ்க்கு தேவைன்னு சொல்லிட்டு அவங்க அந்த காம்ப்ரமைஸை பண்ணியிருக்காங்க. இதே மாதிரி csk டீமும் வந்துட்டு கேப்டன்சியை வந்துட்டு முன்னாலே அனௌன்ஸ் பண்ணணும்னு வச்சுக்கோங்களேன். ஆல்ரெடி மும்பை இந்தியன்ஸ் ஃபேன்ஸே வந்துட்டு வச்சு செஞ்சுட்டாங்க. நம்ம csk fans எல்லாம் சொல்லவா தேவையில்ல, வச்சு செஞ்சிருவாங்க. அதனால வந்துட்டு சைலண்டாக அவங்க நரித்தந்திரமாக என்ன பண்ணுறாங்க, லாஸ்ட் மினிட்ல வந்து கேப்டன்சியை வந்து மாற்றி அனௌன்ஸ் பண்ணுறாங்க. இதுக்கப்புறம் வந்துட்டு ஃபேன்ஸுக்கு டைம் இருக்காதுல்ல, அவங்க மேட்சுக்குள்ளே இறங்கிடுவாங்க, மேட்சை பார்க்க ஆரம்பிச்சிருவாங்க. ஸோ அதனால வந்துட்டு சிஎஸ்கேவோட மேனேஜ்மெண்ட் வந்துட்டு ஒரு சூப்பர் டெசிஷனுங்க. அந்த கேப்டன்சி வந்து புது கேப்டன்சி அனௌன்ஸ் பண்ணுறது திடீர்னு அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க. இதெல்லாம் ஃபேன்ஸுக்கு ஒரே சர்ப்ரைஸாக இருக்குது. இனிமேல் அந்த எல் கிளாசிக்கோன்னு கூப்பிடலாமா இல்லையா அப்படின்னு கேட்டால் என்னை பொறுத்த வரைக்கும் இல்லைங்க. ஏன்னா அந்த rohit Sharmaவும் வந்துட்டு கேப்டன்சி கிடையாது, dhoniயும் கேப்டன்சி கிடையாது. ஆனால் ரெண்டு பேருமே டீமுக்குள்ளே இருக்காங்க. ஸோ ஃபேன்ஸ் அதுக்காக வந்துட்டு ரெண்டு டீமும் சப்போர்ட் பண்ண வாய்ப்பு இருக்குது. இருந்தாலும் ஆல்ரெடி நிறைய பேருக்கு வந்து கொஞ்சம் டிசப்பாயின்மெண்ட்ல இருப்பாங்க. இதுதான்டா சாக்கு அப்படின்னு சொல்லிட்டு தமிழ் முட்டு பாய்ஸ் வந்துட்டு உள்ளே வந்துருவாங்க. நான் என்ன சொல்றேன்னு உங்களுக்கு தெரியும். ஆல்ரெடி வந்துட்டு csk வந்துட்டு dhoni ஒரு தமிழனாவே ஏற்றுக்கிட்டாங்க. அவர் ஒரு வடக்கனா இருந்தாலும் வந்துட்டு தமிழனா ஏற்றுக்கிட்ட இந்த இடத்துல வந்துட்டு ஆல்ரெடி இந்த எலெக்ஷன் வேற இப்போ வரப்போகுது. ஸோ இந்த டைம்ல வந்துட்டு இந்த அரசியலை வச்சு செய்ய வாய்ப்பு இருக்கு. கடைசியில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மும்பைக்காரன், அதாவது ஒரு மகாராஷ்டிரியனை தான் வந்துட்டு சிஎஸ்கேக்கு கேப்டன் அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. Ruturaj Gaikwad, he is a Maharashtrian. So அவரை வந்துட்டு உள்ளே கொண்டு வராங்க. ஸோ இனிமேல் அந்த தமிழ் அப்படின்னு சொல்லிட்டு சில சில பாலிடிக்ஸ்லாம் உள்ளே பண்ண ஆரம்பிப்பாங்க. ஏன்னா வந்துட்டு எவ்வளோ நாள் dhoni இருக்கிறதுக்கு அவங்க சைலண்டாக ப்ளே பண்ணாங்க. ஏன்னா dhoni இருக்கிறதுக்கு டீம் வந்துட்டு டாப் லெவலில் கொண்டு போயிட்டு இருந்தார். அதனால் அந்த இடத்துக்கே வாய்ப்பு இல்லாமல் அவர் வாயால் மூடிட்டாரு. ஆனால் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இந்த கொஸ்டின்ஸ்லாம் மறுபடியும் அரைஸ் ஆக வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னா இன்னிய வரைக்கும் csk டீமில் ஒரு தமிழன் பிளேயர் கூட இல்லைங்க. ஸோ அது ஒரு யோசிக்க வேண்டிய ஒரு விஷயம்தான். ஸோ ஒரு தமிழன் பிளேயரே இல்லை, கேப்டன் லெவலுக்கு அவங்க எப்படி யோசிக்க போகிறாங்கன்னு தெரியல. ஸோ இந்த மாதிரி தமிழ் முட்டு பாய்ஸ் வந்துட்டு உள்ளே வந்து கொஞ்சம் இந்த தமிழ் லாங்குவேஜுக்கான பாலிடிக்ஸை உள்ளே பண்ணுவாங்க. ஸ்போர்ட்ஸை பொறுத்த வரைக்கும் ஒரு ஸ்போர்ட்ஸ் அப்படி தான் பார்க்கணும். ஸோ இதுக்குள்ளே லாங்குவேஜ் அது இதெல்லாம் உள்ளே கொண்டு வந்து பார்க்கக்கூடாது என்னை பொறுத்த வரைக்கும். ஸோ பட் இருந்தாலும் வந்துட்டு தமிழ்நாட்டில் வந்துட்டு இதுக்கெல்லாம் விதி விலக்கு கிடையாது. தமிழ்நாடு வந்து பார்த்தீங்கன்னா எப்பவுமே வந்துட்டு இதுக்கெல்லாம் வந்துட்டு குரல் கொடுக்கும். இந்த ஒரு குரல் வந்துட்டு ரொம்ப நாள் ஒழிச்சிட்டே இருக்குது, ஒரு தமிழன் கூட டீமில் இல்லையே அப்படின்னு சொல்லிட்டு.
ருத்ராஜ் கெய்க்வாட் ஜெயிக்கல, ஒரு வேளை அப்படி சரியாக பர்ஃபார்ம் பண்ணலன்னா இந்த மாதிரி வாய்ஸ்லாம் வந்துட்டு ரொம்ப அதிகமாகவே வந்துட்டு மீடியாக்குள்ளே கேட்க ஆரம்பிக்கும். ஸோ csk டீம் வந்து பார்த்தீங்கன்னா எப்படியாச்சும் முட்டு கொடுத்து dhoniயை வச்சு சமாளித்து இந்த சீசனை கடந்துடலான்னு பார்க்குறாங்க. இந்த சீசனை கடந்துட்டாலும் அடுத்த சீசன்லலாம் வரும்போது dhoni இல்லாமல் வந்துட்டு இந்த மாதிரி கொஷின்ஸ்க்கெலாம் வந்துட்டு ரொம்ப டஃப்பாக தான் இருக்கும். ஸோ இந்த மாதிரி நான் போடுற வீடியோஸ்லாம் உங்களுக்கு பிடிச்சா மட்டும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படி ஒரு வேளை பிடிக்கலன்னா கீழே போய் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள்.